பெரியார் இறந்தபோது காமராஜர் வந்துட்டார். எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் போட்டார், நீ என் பக்கத்தில் இருக்கணுன்ட்டார். பெரியாருக்கு இதெல்லாம் கடைசி சடங்குகள்லாம் செய்யும்போது காமராஜர் பக்கத்தில் தான் உட்காந்து. என்ன காரணம்னா, தான் காலை பார்த்துக்கணும், யாரும் மேய்ச்சிடாமல் பார்த்துக்கணும். காலில் காயம் பட்டுச்சுன்னா ஆறாது, கால் எடுத்துருவாங்கங்கிற சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப பயந்தார், ரொம்ப பயந்தார். அந்த அளவுக்கு அவருக்கு சர்க்கரையும் கடுமையாக இருந்தது, கண்ட்ரோல் ஆகலை. இவ்வளவெல்லாம் உழைச்சாரு இழைச்சாருன்னு சொல்கிறோம். சர்க்கரை வியாதி நடந்துக்கிட்டே இருக்கவங்களுக்கெல்லாம் வராதும்பாங்க. இவர் நடக்காத நடையும் கிடையாது, இவர் ப உழைக்காத உழைப்பும் கிடையாது. சர்க்கரை வியாதி கண்ட்ரோல் ஆகுது. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, சும்மா சிலதெல்லாம் மருத்துவ ரீதியாக சொல்கிறோமே ஒழிய அது எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது அவர் காமராஜருடைய உடல்நிலையை பார்த்தபோது எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம். ந நல்லபடியாக ந வே நடந்துக்கிட்டே இருந்தோம்னா சர்க்கரை கண்ட்ரோலில் இருக்குங்கிற விஷயத்தை வந்து பொய்யாக்குனவர் வந்து க காமராஜர். நடக்கிறதுனால க சக்கரை சர்க்கரை கண்ட்ரோல் ஆகாதுங்கிறது மருத்துவ உலகத்துக்கு அது சவாலாக இருந்தது. எது போட்டால் ஒரு கண்ட்ரோல் ஆகுது. ஆனால் அவர்கிட்ட ஒரு க ஒரு பழக்கம் இருந்தது, தவிர்க்க வேண்டிய பழக்கம். சிகரெட் குடித்தார். சிகரெட்டு அவர் உடலில் அவர் கடைசி உடலில் வச்சுக்கிட்டு இருந்தார். அந்த சிகரெட் பழக்கம் வந்து ஒரு அவருடைய ஹார்ட்டுக்கு அது ஒரு தே தீமை விளைச்சது. சுகர் இது இது என்னென்னா, அந்த நெருக்கத்தினால தான் எங்களுக்கு வந்து சௌரிராஜன் வந்து அப்பப்போ சொல்லுவார், ஐயாவுக்கு இப்படி இருக்குது, ஐயாவுக்கு இப்படி இருக்குதுன்னு போது உடனே கலைஞருக்கு தகவல் சொன்னால் கலைஞர் இங்கே போய் கூப்பிட்டு போயிடுங்க, அங்கே இது பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து கம்ப்ளீட்டு அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பட் இங்கே யாராக இருந்தாலும் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன், இயற்கையை மீற யாராலையும் முடியாது. இயற்கையை முடிவு பண்ணிடுச்சுன்னா நடக்கா, அவர் நீங்கள் ஒன்று தலைகள் என்னாலும் நடக்காதுங்கிறதுலாம் இவங்கெல்லாம் ஒரு உதாரணம்.